இந்த பதிவு வந்து ஒரு சுவாரஸ்யமான பதிவுன்னு சொல்கிறத விட ஒரு சக்தி வாய்ந்த பதிவுன்னே சொல்லலாம். என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கோவிலில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமிக்கு கட்டுமலை முருகப்பெருமானுக்கு மகாபலிபுரத்தில் போயிட்டு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், சிலை எடுக்க போகிறோம். நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பிரத்யங்கரா தேவி சிலை எடுக்கும் போதே அங்கே சிலை பார்த்து வச்சுட்டு வந்திருந்தோம் முருகனுக்கு. இப்போ அவங்க ஃபோன் அடிச்சுட்டே இருந்தாங்க, எடுக்கலையா சாமி, எடுக்கலையா சாமின்னு. சரி, அந்த சிலை எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. சரி, அதை முருகன் சிலை எடுத்துகிட்டு வந்துட்டு முதல்ல கண் திறந்து நம்ம கோயிலில் வச்சு வழிபாடு ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா இது கோயில் கட்டுறதுக்கு 2 வருஷம் ஆகலாம், 4 வருஷம் ஆகலாம், 5 வருஷம் ஆகலாம், சொல்ல முடியாதுல்ல, எத்தனை வருஷம் வேணாலும் ஆகலாம். அத்தனை வருஷம் வரைக்குமே வந்துட்டு நம்மளால் அந்த முருகனை வந்து பார்க்காம இருக்க முடியாது. எங்கள் அம்மாவை பாருங்கள், முருகப்பெருமான்னு சொன்னோன்னே சத்தம் போடாமல் நம்ம பிள்ளைய பேர் சொல்கிறாங்களோன்னு எட்டி பார்க்குற மாதிரியே அம்மா எட்டி பார்த்துட்டு இருக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக எட்டி பார்க்குறாங்கன்னு. அம்மா கண்டிப்பாக உன் பிள்ளையை கொண்டு வரத்துக்கு தாம்மா நான் வந்துட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அதுக்கு எனக்கு வந்து நிறைய பேரோட உதவி தேவைப்படுது. அம்மா நாளைக்கு வந்து நான் எடுக்க போகிறேன். இது வரைக்கும் என்கிட்ட வந்துட்டு ஒரு 1 சொச்சமோ அது சம்திங் அவ்வளோதான் இருக்கும். ஏன்னா அதுக்கு மேலே என்கிட்ட கொஞ்சம் பண உதவி இல்லை. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 2,500 ரூபாய்க்கு மேலே அந்த பண உதவிகள் வந்து 2 லட்சத்துக்கு மேலே எனக்கு வந்து அந்த சிலை வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அங்கேருந்து இங்கே சிலையை கொண்டு வரணும், டிரான்ஸ்போர்ட் இருக்குது, இங்கேருந்து போகணும், நம்ம திரும்ப அங்கேருந்து சிலை எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மகாபலிபுரத்தில் சாப்பாடு இங்கேருந்து போகிறதுக்கு வந்துட்டு 3 வேளை சாப்பாடு இருக்குது. அப்புறம் வந்து சிலையோட ரேட் இருக்குது, பணம் இருக்கு இல்லையா மதிப்பு, அந்த முருகப்பெருமானோடது வள்ளி, தெய்வானை, மயில், முருகன், இப்படி ஒரு பெரிய பட்ஜெட்டில் உள்ள முருகனுடைய இருக்குது. அது எல்லாத்துக்கும் நான் வந்து ஓரளவுக்கு நான் கையில் வச்சுருக்கேன். இருந்தாலும் அது எப்படி பார்த்தாலும் ஒரு 2க்கு மேலே, 2 லட்சத்துக்கு மேலேயே எனக்கு வரும். ஆனாலும் இந்த கடைசி நொடிகள் வரைக்கும், நாளைக்கு கிளம்புற வரைக்கும் பக்தர்களால் உங்களால் என்ன முடியுமோ அந்த உதவியை நான் எதிர்பார்த்துருக்கேன். விருப்பப்படக்கூடிய பக்தர்கள் உங்களால் முடிந்த நன்கொடை காணிக்கை முருகப்பெருமானுக்கு செய்து முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை எல்லா பக்தர்களுமே பெறணும். ஏன்னா எல்லாரும் ஊர் கூடி தேரெழுத்தால் தான் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே உதவி செய்யணும்னு கேட்டுக்கிறேன். இந்த காணொலியை வந்து அதுக்காக தான் நான் வந்து போடுறேன். இந்த லைவு வந்து நான் பதிவு செய்கிறதுக்காக தான். முருகப்பெருமானுடைய கோவில் கட்டுவதற்கு எல்லா பக்தர்களும் உங்களால் எந்த உதவி செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் என் முருகப்பெருமானுக்கு நல்லருள் கொடுக்க ஒரு கவசமாக இருக்கும். விருப்பப்படக்கூடியவர்கள் உங்களால் முடிந்த டொனேஷன் செய்து முருகப்பெருமானுடைய சிலைக்கான உதவி செய்து எல்லாரும் உதவி செய்யணும்னு கேட்டுக்கிறேன். முருகனுடைய உதவி அப்படிங்கிறதையும் வந்து முருகப்பெருமானுடைய சிலைங்கிறது என்னுடைய பழநாள் கனவு. நிறைய பக்தர்கள்ட்ட எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் வாங்கி தான் கரெக்டாக நாங்கள் ஆரம்பித்து இதோட ஒரு 1.5 மாதம் சுத்தம் ஆகும், ஒரு மாதம் சுத்தம் ஆக போகுது. அந்த ஒரு மாதத்துக்குள்ளே என்னால் முடிந்த அளவுக்கு பக்தர்கள் எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் வசூல் பண்ணியிருக்கேன், இல்லைன்னு நான் சொல்லலை. அதெல்லாம் 1,60,000 ரூபா கிட்டக்க நாங்கள் வந்து 1,60,000 ரூபா கிட்ட நான் ரெடி பண்ணியிருக்கேன். இன்னமும் எனக்கு ஒரு 40,000 40,000 ரூபா வேணும்.
கொசு கடிக்குதா? கொசு கடிக்குதா?
என்னுடைய தனிப்பட்ட பணம் இது எல்லாமே எடுத்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ராமுங்க, ராமு, லே ராமு, இங்க வா.
இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் உதவி செய்யணும்னு கேட்டுக்கிறேன்.
அந்த லைட்டை போட்டு விடுப்பா. அனிதா தாத்தா லைட்டை போட்டு.